ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் உத்ராதில் இருக்கக்கூடிய பாஷா விஞ்ஞான் பிரவேஷ் அதில் இருக்கக்கூடிய எத்தனாவது கொஷின் அப்படின்னா 10th question. ஓகேவா? இதுவும் வந்து எக்ஸாமுக்கு எல்லாம் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் தயவு செய்து இப்போ இருந்தே இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. இப்போவே என்ன ஃபெப்ரவரி முடிஞ்சு இப்போ 2 months ஆச்சு இல்லையா? ஏப்ரல் வந்தாச்சு, இனி மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் வந்துடும் இல்லையா? ஸோ அதனால் தயவு செய்து நல்லா படிங்க இருக்கிற டைமை. பிரவீன் உத்ராதுக்கெல்லாம் நிறைய போர்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? அதனால் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா இப்போவே வந்து நீங்கள் நல்லா படிங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். बोली विभाषा भाषा एवं राष्ट्रभाषा के स्वरूप तथा उनके भेद स्पष्ट कीजिए. அதாவது போலி, விபாஷா, பேச்சு மொழி, வழக்கில் இருக்கிற மொழி அப்படின்னு சொல்லி, அந்த தேசிய மொழி அப்படின்னு சொல்லி வகைகள் இருக்கு இல்லையா? போலி, விபாஷா, பாஷா, அப்புறம் ராஷ்டிரபாஷா, இது எல்லாத்தையும் பற்றி அதனுடைய விளக்கத்தை கொடுங்க. அதனுடைய வந்து அந்த பிரிவுகளை பற்றி தெளிவாக ஸ்பஷ்ட கீஜியே, தெளிவாக விளக்குங்க, அதனுடைய விளக்கத்தை கொடுங்க, தெளிவுபடுத்துங்க. இப்போ ஃபஸ்ட்டு போலி அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். போலி बोलचाल में प्रयुक्त भाषा के रूप को हम बोली कहते हैं. போல்சால் அதாவது பேச்சு வழக்கில் பிரயுக்து பாஷா உபயோகப்படுத்தக்கூடிய அந்த வடிவத்தை நாம் என்னன்னு சொல்கிறோம்? போலி கெஹ்தே ஹே, போலி அப்படின்னு சொல்கிறோம். ஏக் வியக்தி போலி கெஹ்லாத்தி ஹே. இது வந்து ஏக் வியக்தி, ஒரு பர்சன், தனிப்பட்ட பர்சன் பேசுகிறத அந்த வியக்தி போலி அப்படின்னு சொல்கிறோம். ஏக் சமூக கி லோகோं की बोली को ही बोली या சாமூகிக் போலி கெஹ்தே ஹே. ஆனால் ஒரு சமூகம், சமூகத்தில் இருக்கக்கூடிய லோகோங்கி போலி, ஒரு சமூகமே வந்து பேசுது அப்படின்னா அதைத்தான் வந்து நாம் போலி அல்லது சாமூகிக் போலி அப்படின்ற ஒரு சமூகத்தினுடைய அந்த பேச்சு வழக்கு மொழி அப்படின்னு சொல்கிறோம். போலி கிசி பாஷா கே ஏக் சீமித் ரூப் கோ கெஹ்தே ஹை जो ध्वनि, रूप, वाक्य गठन, व्याकरण, अर्थ, मुहावरे आदि की दृष्टि से उस भाषा का मानक रूप होता है. அதாவது போலி வந்து கிசி பாஷாக்கே ஏக் சீமித், ஏதாவது ஒரு லாங்குவேஜினுடைய, எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, அந்த லாங்குவேஜினுடைய சீமித் ரூப், ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு வடிவம் அப்படின்னு சொல்லப்படுது. எது எது அப்படின்னா அதனுடைய அந்த லாங்குவேஜினுடைய ஒலி, ரூப் அந்த வடிவம், வாக்கிய கட்டன் அப்படின்னா அந்த சொற்றொடர்களை வந்து உருவாக்குவது, உருவாக்கம், வியாக்கரன் அப்படின்னா தெரியும் கிராமர் இலக்கணம், அர்த்த முகாவர் அப்படின்னா அந்த அதனுடைய அர்த்தம், அந்த இதெல்லாமே இருக்கு இல்லையா? அது எல்லாத்தினுடைய நோக்கத்தில் பார்க்கும்போது உஸ் பாஷாக்கா மானக் ரூப் ஹோத்தாகே, அதுதான் வந்து ஒரு லாங்குவேஜ் அப்படின்றதனுடைய அந்த நிலையான மானக் ரூப் அப்படின்னா நிலையான வடிவமாக இருக்குது. मगर उसी भाषा के अन्य रूपों को बोलने वाले इसे समझ सकते हैं. ஆனால் அந்த பாஷா அந்த லாங்குவேஜினுடைய பிற வடிவமான அந்த லாங்குவேஜ்க்கே உரிய பிற வடிவத்தில் இருக்கக்கூடிய பேசக்கூடிய மக்கள் இதை வந்து புரிஞ்சுக்குவாங்க. போல்னே வாலே பேசக்கூடியவங்க இசே சமஜ் சக்தேகே புரிந்து கொள்ள முடியும். பாஷா கே விபின்ன விகசித் ரூபோं को हम बोली कहते हैं. மொழியினுடைய சாரி மொழியினுடைய விபின்ன பலதரப்பட்ட வளர்ச்சி அடைந்த அந்த வடிவம் ரூபோं को ஹம் போலி கஹ்தே ஹே, அந்த வடிவத்தை தான் நாம் வந்து போலி அப்படின்னு சொல்கிறோம். ஜப் தக் போலி கோ சாகித்ய தர்ம யா ராஜ்நீதி கே காரண் महत्व प्राप्त नहीं होता तब तक वह बोली की कहलाती है. नहीं प्राप्त नहीं होता, அதாவது ஜப் தக்கு எப்போ வந்து ஒரு போலி ஒரு பேச்சு வழக்கு மொழி சாகித்ய இலக்கியம் மதம் அப்புறம் ராஜநீதி அரசியல் இது சம்பந்தமாக வந்து மகத்துவ பிராப்து நகி ஹோத்தா ஒரு முக்கியத்துவ தன்மையை அது பெறவில்லை அப்படின்னா அப்பதான் அது வந்து போலி அப்படின்னு அழைக்கப்படுது. போலி கா சேத்ர சீமித்து ஹோத்தாகே, போலி அப்படின்ற அந்த பேச்சு வழக்கினுடைய அந்த பிரிவு அந்த துறை அந்த பகுதி அப்படின்றது சீமித்து ஹோத்தாகை ஒரு எல்லை இருக்கு. அதிகதர் லோக் கீத் और லோக் கதாயே போலி மே he மில்தி ஹே. ரொம்ப அதிகமாக பார்க்கலாம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து அதில் லோக் கீத் நாட்டுப்புற பாடல்கள், லோக் கதா நாட்டுப்புற கதைகள் இதெல்லாம் தான் வந்து அதில் கிடைக்கப்பெறுது இருக்கின்றன. போலி கே அந்தர் கை உபபோலியாம் பி ஹோத்தி ஹே. போலிக்கு உள்ளேயே அந்த இதுக்குள்ளேயே வந்து அந்தர் கை உபபோலியும் நிறைய உபபோலி துணை மொழிகள் அந்த பேச்சு வழக்கு மொழிகள் இருக்கின்றன. பிரஜ், பாங்க்ரு, புந்தேல்கண்டி, கன்னௌசி ஆதி போலியாக இதெல்லாம் வந்து அந்த போலியினுடைய உபமொழிகள் மாதிரி இருக்கு. அடுத்து விபாஷா. விபாஷா கா சேத்ரு போலி கே சேத்ரு சே படா ஹோத்தா ஹை. விபாஷா அப்படின்றனுடைய அந்த என்ன சொல்றது அந்த ஒரு அதனுடைய எல்லை அந்த பிரிவு வந்து படா ஹோத்தாக எதை விட போலி கே சேத்ரு போலியை விட அது வந்து கொஞ்சம் பெரியதாக அது இருக்கு. கிசி பிரதேஷ் கி போல்சால் யா சாகித்யிக் ரச்சனா கி பாஷா விபாஷா கெஹலாத்தி ஹே. அதாவது ஏதாவது ஒரு மாகாணத்தினுடைய போல்சால் பேச்சு வழக்கு அல்லது சாகித்யிக் ரச்சனா அந்த இலக்கியத்தினுடைய படைப்புகள் அந்த லாங்குவேஜ் என்னவா இருக்கு அப்படின்னா விபாஷா அப்படின்னு அழைக்கப்படுது. वास्तव में आपस में समानता रखने वाली अनेक बोलियों में कोई एक बोली राजनैतिक और सांस्कृतिक महत्व प्राप्त कर लेती है तो उसमें साहित्य की रचना होती है. அதாவது வாஸ்தவமே சொல்ல போனோம் அப்படின்னா ஆப்பஸ்மே சமானதா ஒன்றுக்கொன்று ஒத்த மொழின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடம் இருக்கக்கூடிய மொழிகள்லையும் அநேக் போலியோமே நிறைய பேச்சு வழக்கு மொழிகளையும் கோயி ஏக் போலி ஏதாவது ஒரு போலி, அதாவது போலின்னு நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அது வந்து ராஜ்நைத்திக் और சான்ஸ்கிருத்திக் மகத்துவம் அரசியல் மற்றும் கலாச்சார மகத்துவ முக்கியத்துவம் வாய்ந்ததாக அது இருக்கு. அப்போ உஸ்மே சாகித்ய கி ரச்சனா, அப்போ அதுல வந்து இலக்கிய படைப்புகளும் தோன்றுகின்றன. தப் வஹி போலி விபாஷா கா நாம் பிராப்து கர்த்தியே, அப்போ அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜ் ஒரு பேச்சு மொழி அப்படின்றது விபாஷா அப்படின்ற பெயரை பெறுகிறது. இப்போ போலி விபாஷா ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஷியேட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். पश्चिमी उत्तर प्रदेश में मुख्यतः 5 बोलियां बोली जाती हैं, यथा खड़ी बोली, व्रज, बांगरू, बुंदेलखंडी, கன்னௌசி. அதாவது மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் வந்து முக்கியமாக 5 விதமான போலியா பேச்சு வழக்கு மொழி இருக்கு இல்லையா, அது வந்து இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா கடி போலி, விரஜ்பாஷா, பாங்க்ரு, புந்தேல்கண்டி, கன்னௌசி இதெல்லாம் வந்து இருக்குது. भक्ति काल में कई रचनाएं व्रज बोली में रची गई, तब वह व्रजभाषा बन गई, मगर अंग्रेजों के आगमन के कारण गद्य का आरंभ हुआ तो साहित्य की गद्दी से व्रजभाषा उतर गई और खड़ी बोली उस गद्दी पर प्रतिष्ठित हो गई। அதாவது ஃபுல்லாக இருக்குது, நான் அதில் பாதியாக சொல்கிறேன், ஓகேவா? பக்தி கால்மே கை ரச்சனா, பக்தி கால் பக்தி இலக்கியம், அந்த பக்தி கால் வீர்காத்தா கால் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பக்தி கால் சமயத்தில் கை ரச்சனா நிறைய படைப்புகள் பிரஜ்போலி பிரஜ் பாஷா இருக்கு இல்லையா, நம்ம அந்த பக்தி கால்லே பார்த்துருப்போம், பிரஜ் பாஷாவில் வந்து நிறைய பாடல்கள் எல்லாம் இயற்றப்பட்டிருக்கு அப்படின்னு. ஸோ அதெல்லாம் வந்து ரச்சி கயி இயற்றப்பட்டது. தப்பு வஹு பிரஜ் பாஷா, அப்போது அந்த பிரஜ் பாஷா அப்படின்றது உருவானது. மகர் ஆனால் அங்கிரேசோங்கே ஆகமன் கே காரண் ஆங்கிலேயர்களினுடைய வருகையின் காரணமாக கத்தியக்கா ஆரம்பு ஹுவா உரைநடை வளர்ச்சி அப்படின்றது ஏற்பட்டுச்சு, அந்த ஆரம்பம் ஏற்பட்டுச்சு. தோ சாகித்ய கி கத்தி சே பிரஜ்பாஷா உத்தர் கயி. ஸோ இலக்கியம் அப்படின்றதனுடைய சிம்மாசனம் கத்தி சே பிரஜ்பாஷா, இலக்கியத்தினுடைய அந்த முக்கியத்துவத்திலிருந்து அந்த சிம்மாசனத்திலிருந்து பிரஜ்பாஷா அப்படின்றது உத்தர் கயி வீழ்ந்தது. அவர் கடி போலி உஸ் கத்தி பர் பிரதிஷ்டித் ஹோ கயி, அப்போ கடி போலி வந்து அந்த சிம்மாசனத்துல நிறுவப்பட்டது, பிரதிஷ்டித் ஹோ கயி. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த கொஷின் வந்து உங்களுக்கு புரியுது அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பிரவீன் உத்தராத் படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து அட்லீஸ்ட் கூடிய சீக்கிரம் வந்து 5 இயர்ஸ் ஆரம்பிச்சாச்சு, ரீச் முடிய போகுது. ஸோ இனியாவது 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணோம் அப்படின்னா எனக்கும் வந்து ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, நான் எடுக்கிறது உங்களுக்கு புரியுது அப்படின்றது எனக்கும் புரியும். ஸோ அதனால தான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கேன். இன்னும் மானிட்டைஸ் எனேபிள் ஆகலை அப்படின்னாலும், இன்னும் மானிட்டைஸ் அமௌண்ட் அப்படின்றது நான் எதுவும் ஏர்ன் பண்ணலை அப்படின்னாலும் கூட உங்ககிட்ட இருந்து வர ஒரு like, comment, share and subscribe இதெல்லாம் தான் வந்து எனக்கு ஒரு பிக்கஸ்ட் ஏர்னிங்காக இருக்குது. ஸோ I hope உங்ககிட்ட இருந்து அந்த சப்போர்ட் கிடைக்கும் நம்புகிறேன். அதனால தான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டே இருக்கேன். மேபி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்களா என்ன அப்படின்றதும் எனக்கு தெரியலை. ஓகே, பார்க்கலாம். I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பாஷா. ஃபஸ்ட்டு போலி முடிஞ்சு, அடுத்து விபாஷா முடிஞ்சு, இப்போ பாஷா. இசே ஹம் பரிநிஷ்டித் பாஷா யா டக்சாலி பாஷா பி கெஹ்தே ஹே. இதை வந்து நாம் வந்து ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு லாங்குவேஜ், ஒரு மொழி அப்படின்னு சொல்கிறோம். ஏக் பாஷா क्षेत्र की कोई एक बोली व्याकरण बद्ध होकर साहित्य रचना के क्षेत्र प्रवेश प्राप्त करता है और सरकारी गैर सरकारी काम काज में भी उपयोगी सिद्धि होती है। அதாவது ஏக் பாஷா ஒரு லாங்குவேஜினுடைய அந்த பிரிவு, அந்த எல்லை அப்படின்றதுல கோயி ஏக் போலி வியாக்கரன் ஏதாவது ஒரு அந்த கிராமர், போலியினுடைய அந்த கிராமர் அப்படின்றது வந்து அதற்கு உட்பட்டு சாகித்ய ரச்சனா இலக்கியம் அப்படின்றதுனுடைய அந்த படைப்பு இருக்குது. பிரதேஷ் பிராப்து கர்த்தாக அவர் சர்க்காரி அவர் கைர் சர்க்காரி, என்ன சொல்கிறது, அரசு துறை சம்மந்தமாக, அப்புறம் அது இல்லாமல் வேறு விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு எல்லாமே வந்து அதற்கான ஒர்க்குக்கு எல்லாம் காம் காஜ் மேபி அதற்கான ஒர்க்குக்கு எல்லாம் வந்து உபயோகி சித்து ஹோத்தி அதற்கெல்லாம் உபயோகப்படுத்தப்படுது. அவர் சிக்ஷா கா மாத்தியம் பி பன் ஜாத்தி மற்றும் கல்வி அப்படின்ற அந்த ஊடகம் அதுக்காகவும் அது வந்து உருவாக்கப்படுது அப்படின்னா பத்ரு பத்திரிகாவும் கோபி பாஷா பன் ஜாத்தி ஹே. அப்புறம் பத்திரிகைகள் இதில் எல்லாமும் கூட அந்த லாங்குவேஜ் அப்படின்றது இருக்குது அப்படின்னாலும் தப்பு வஹி போலி பாஷா கா பத்து பிராப்து கர்த்தி ஹே. அப்போ வந்து அந்த போலி அந்த பேச்சு வழக்கு மொழி அப்படின்றது பாஷா லாங்குவேஜ் அப்படின்ற அந்த டைட்டிலை பெறுது. அதாவது எல்லா விஷயங்களுக்குமே நாம் ஒரு லாங்குவேஜை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து பாஷான்னு சொல்லலாம். அதாவது கல்விக்கு, அரசு மற்றும் அரசு சாரா, சர்க்காரி ஒரு கைர் சர்க்காரி, அரசு மற்றும் அரசு சாரா விஷயங்களுக்கு, அப்புறம் பத்திரிகைகளுக்கு, இது எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து பாஷா அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேவா, இவ்வளோதான் சிம்பிள். परिनिष्ठित भाषा विस्तृत क्षेत्र में प्रयुक्त और व्याकरण से नियंत्रित होती है। இந்த வரையறுக்கப்பட்ட பரிநிஷ்டித் பாஷா, வரையறுக்கப்பட்ட இப்படி ஒரு லாங்குவேஜ்னா இப்படி தான் அப்படின்ற அந்த விஷயம், அப்படி இருக்கக்கூடிய ஒரு லாங்குவேஜ் விஸ்திருத் க்ஷேத்திரமே ஒரு பரந்துபட்ட ஒரு பிரிவில் பிரயுக்த் और வியாக்கரன் சே உபயோகப்படுத்தப்படுது மற்றும் கிராமர்லையும் வந்து அது இருக்குது அப்படின்றது. भाषा का प्रयोग समाज के सभी क्षेत्रों में किया जाता है. ஒரு லாங்குவேஜினுடைய உபயோகம் அப்படின்றது சமூகத்தினுடைய சபி சேத்திர எல்லா துறைகள், எல்லா பிரிவுகள், எல்லா இடங்களிலும் வந்து உபயோகப்படுத்தப்படுது. அடுத்து ராஷ்டிரபாஷா. ஃபஸ்ட்டு போலி பார்த்தோம், அடுத்து விபாஷா, இப்போ பாஷா. எல்லாத்துக்கான டிஃப்ரென்ஷியேட் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா இது உங்களுக்கு கொஷினும் ஈஸியாக இருக்கும். என்னதான் 2-3 பேஜ் இருந்தாலும் நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்கும்போதும் ரொம்ப சுலபமாக இருக்கும். ஓகேவா? அடுத்து ராஷ்டிரபாஷா. भारत में जितने प्रांत हैं प्रायः उतने ही प्रांतीय भाषाएं हैं. பாரதம், நம்ம பாரதத்தில் வந்து ஜித்னே பிராந்த் ஹை எவ்வளவு மாகாணங்கள் இருக்கோ உத்னே ஹி பிராந்திய அவ்வளவு மாகாண லாங்குவேஜ் இருக்குது. கேரளாக்குனா கேரளா, தமிழ்நாடுனா தமிழ், கன்னடம், மலையாளம், ஹிந்தி, உருது, பஞ்சாபி அப்படின்னு சொல்லி எல்லா மாகாணங்களுக்கும் அதற்கான லாங்குவேஜஸ் இருக்குது இல்லையா? हर प्रांत में वहाँ की प्रांतीय भाषा में साहित्यिक रचनाएं होती है. ஹர் பிராந்துமே ஒவ்வொரு மாகாணங்களையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் வஹாங்கி பிராந்திய பாஷாமே அவங்க அவங்க ஊரில் இருக்கக்கூடிய அந்த மாகாணத்திற்கான லாங்குவேஜில் சாகித்யிக் ரக்ஷனா இலக்கிய படைப்புகள் அப்படின்றது இருக்குது. இப்போ தமிழ் அப்படின்னா இங்கே இலக்கியம் இருக்குது. அதே மாதிரி கேரளா அவங்க அவங்களுக்குன்னு ஒரு இலக்கிய படைப்புகள் இருக்குது இல்லையா? தெலுங்கு அப்படின்னா அங்கே ஒரு இலக்கியம் இருக்கும். ஸோ எல்லாவற்றிற்குமான இலக்கிய படைப்புகள் அவங்க அவங்க லாங்குவேஜில் இருக்குது. पत्र पत्रिकाओं और सरकारी और गैर सरकारी काम काजों में वह भाषा प्रयुक्त होती है. அதே போல தான் இப்போ தமிழ்நாடு அப்படின்னா தமிழில் யூஸ் பண்ணுறோம், தெலுங்கு அப்படின்னா தெலுங்கு, கன்னடம் அப்படின்னா கன்னடம். அதே மாதிரி அங்கங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாமே வந்து அப்புறம் அரசு மற்றும் அரசு சாரா துறைகள் எல்லாத்துலேயுமே அங்கங்கே இருக்கக்கூடிய வஹ் பாஷா அந்தந்த லாங்குவேஜ் எல்லாம் யூஸ் பண்ணப்படுது. ஏக் ராஷ்டிர கி அநேக் பாஷா பரிவார் ஹோ சக்தே ஹே. ஒரு ராஷ்டிர ஒரு இதில் வந்து அநேக் பாஷா பரிவார் ஹோ சக்தே ஹே, நிறைய லாங்குவேஜ், அதாவது என்ன சொல்கிறது, நிறைய குடும்ப மொழி, அதாவது என்ன சொல்கிறது, இந்த நிறைய லாங்குவேஜ் தான் சொல்கிறாங்க. ஓகேவா? அந்தந்த ஊருக்கான அந்தந்த மொழிகள் அப்படின்னு சொல்லி நிறைய குடும்பம் அந்த மொழிகள் வந்து இருக்கும். ஒரு குழுவான மொழிகள் நிறைய இருக்கும். உஸ்மே அநேக் பிராந்திய பாஷாயே ஹோத்தி ஹே. அதே மாதிரி நிறைய அங்கங்கே மாகாணத்துக்கான நிறைய லாங்குவேஜஸ் இருக்கும். ஜப் கோயி ஏக் क्षेत्रीय भाषा राजनैतिक परिस्थितियों और ऐतिहासिक कारणों से अन्य भाषा क्षेत्र में भी बोली व समझी जाती है, तब वह भाषा राष्ट्रभाषा कहलाती है. ஜப் கோயி ஏக் க்ஷேத்ரிய பாஷா, எப்போ வந்து ஒரு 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 இடத்துல இருக்கக்கூடிய ஒரு லாங்குவேஜ், ஒரு பிரிவில் இருக்கக்கூடிய அந்த லாங்குவேஜ் வந்து ராஜ்நைத்திக் பரிஸ்திதி அரசியல் அந்த அரசு சார்ந்த அந்த சூழ்நிலை, அங்கே இருக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்காகவும், ஐதிஹாசிக் காரணமுமே, அப்புறம் வந்து வரலாறு அந்த அதற்கு சம்மந்தமான அந்த விஷயங்கள், அதுக்கு எல்லாமே வந்து அந்நிய பாஷா சேத்ருமேபி மற்ற லாங்குவேஜில் இருக்கக்கூடிய அங்கேயும் வந்து போலிவா சம்ஜி ஜாத்திகை பேசப்படுது மற்றும் புரிந்து கொள்ளப்படுது அப்படின்னா வஹ் பாஷா அந்த லாங்குவேஜ் தான் வந்து ராஷ்டிர பாஷா அப்படின்னு அழைக்கப்படுது. வஹ் கை பிராந்தோं के सार्वजनिक कामों में भी प्रयुक्त होने लगती है. அந்த லாங்குவேஜ் வந்து பல மாகாணங்களில் சார்வஜனிக் காம் அப்படின்னா பொதுப்பணித்துறைகளுக்காக நிறைய வந்து யூஸ் பண்ணப்படுது. பாரத் மே கடி போலி ராஷ்டிர பாஷா கா பத் பிராப்த் கர் சுக்கி ஹே. பாரதத்தில் கடி போலி வந்து ராஷ்டிர பாஷா அப்படின்ற அந்த பெயரை பெறுது. கை பிராந்தோं के अधिकांश लोगों से बोली व समझी जाने के कारण हिंदी को हम भारत की राष्ट्रभाषा कहते हैं. நிறைய மாகாணங்களில் அதிகமான மக்களாலும் வந்து பேசப்படுது, புரிந்து கொள்ளப்படுது அப்படின்ற காரணத்தினால ஹிந்தியை வந்து நாம் பாரதத்தினுடைய ராஷ்டிர பாஷா அப்படின்னு சொல்கிறோம். एक राष्ट्र की अनेक राजभाषाएं हो सकती हैं, मगर एक ही राष्ट्रभाषा होनी चाहिए. ஏக் ராஷ்டிர ஒரு தேசத்துக்கு அநேக் ராஜ்பாஷா நிறைய தேசிய மொழிகள் இருக்கலாம், மகர் ஆனால் ஏக் ஹி ராஷ்டிர பாஷா ஒரே ஒரு லாங்குவேஜ் தான் வந்து தேசிய மொழி அப்படின்னு சொல்லுவோம். கடி போலி ஹிந்தி 19वीं சதாப்தி மே சாகித்யிக் பாஷா ஹோ கயி. கடி போலி ஹிந்தி வந்து 19ஆம் நூற்றாண்டிலிருந்து அந்த இலக்கிய லாங்குவேஜாக அது இருக்குது. வஹ் தீரே தீரே அந்நிய பிராந்தோ மே பி சிக்ஷா சாகித்ய பத்திர பத்திரிகா ஆதி சேத்ரோ மே பிரயுக்து ஹோனே லகி. அது வந்து மெது மெதுவாக மற்ற எல்லா பிராந்தியங்களையும் வந்து கல்வி மற்றும் இலக்கியம், பத்திரிகைகள் இது எல்லா துறைகளுக்கும் உபயோகப்படுத்தப்பட்டது. மகாத்மா காந்தி ஜெய்சே மகா புருஷோं के प्रोत्साहन से हिंदी का प्रचार देश भर में होने लगा. மகாத்மா காந்தி போன்ற மகாபுருஷர்கள் இவங்கெல்லாம் வந்து அவர்களுடைய உத்வேகம், அவர்களுடைய தூண்டுதலின் புரோத்சாகன், அவர்களுடைய தூண்டுதலின் காரணமாக ஹிந்தி பிரச்சாரம் அப்படின்றது நாடு முழுவதும் ஏற்பட்டது. ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், தயானந்த் சரஸ்வதி, ராஜாராம் மோகன் ராய் ஆதி மகாபுருஷோன்னே பி ஹிந்தி கா சமர்த்தன் கியா. இந்த பெரிய தலைவர்களும் கூட ஹிந்தியை ஏற்றுக்கொண்டனர். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது புரியுது அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். இதை நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். महात्मा गांधी जी ने दक्षिण भारत में हिंदी का प्रचार करने के लिए 1918 में तमिलनाडु के मद्रास में दक्षिण भारत हिंदी प्रचार सभा की नींव डाली. இது நமக்கு ஆல்ரெடி தெரியும். ராஷ்டிர பாஷா அதுலேருந்தே பார்த்துட்டு தான் இருக்கோம், மத்திய அதில் எல்லாமே. மகாத்மா காந்தி அவர்கள் வந்து தக்ஷின் பாரத் நம்ம தென்னிந்தியாவில் ஹிந்தியை பிரச்சாரம் செய்வதற்காக 1918ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் வந்து மெட்ராஸில் வந்து தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபாவை வந்து நிறுவினார். நீ டாலி सभा व प्रचारकों के अर्थ अथक परिश्रम से दक्षिण भारत में हिंदी का प्रचार खूब हो रहा है. அதாவது சபாவினுடைய பிரச்சாரகர்கள் அவர்களினுடைய அர்த் அத்தக் பரிசிரம் அயராத உழைப்பின் காரணமாக தென்னிந்தியாவிலும் வந்து ஹிந்தி அப்படின்றது பரம்ப ஆரம்பித்தது. अब दक्षिण भारत के 60% से अधिक लोग हिंदी समझ व बोल सकते हैं. इस प्रकार सारे भारत में बोली और समझी जाने के कारण खड़ी बोली हिंदी भारत देश की राष्ट्रभाषा बन गई है. இது எல்லாத்தின் காரணமாக, இது எல்லாவற்றின் ரீதியாக பாரதத்தில் வந்து பேசக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய மொழியின் காரணமாக கடி போலி வந்து ராஷ்டிர பாஷாவாக ஆனது. யஹ் பாஷா தேவநாகரி லிபி மே லிக்கி ஜாத்தி ஹே. இந்த லாங்குவேஜ் வந்து தேவநாகரி ஸ்கிரிப்ட் அதன் மூலியமாக எழுதப்படுது. இது நம்ம வந்து மத்தியமாலேயே பார்த்துருப்போம் இல்லையா, தேவநாகரி ஸ்கிரிப்ட் தான் வந்து ஒரு சில லாங்குவேஜ்க்கு இருக்குது அப்படின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணுங்கள். எல்லோரும் தயவு செய்து நல்லா படிங்க. Okay friends, bye.